தேர்தல் இன்னைக்கு வரும், தேர்தல் போகும். தேர்தல் வந்து அரசியல்வாதிகளுக்கானது. ஆனா விவசாயமும் விவசாயம் சார்ந்த உற்பத்தி பொருளும் பசியும் உணவும் அறிவுஜீவிகள், மாணவர்கள், மருத்துவர்கள், தன்னார்வலர்கள் என அனைத்து தரப்பினர் அங்க இருக்காங்க. மகாராஷ்டிராவில் விரட்டி அடிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்டு, கேரளாவில் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்டை அறியாமையில தமிழ்நாடு அனுமதிச்சு கடைசியா பதிமூணு பேரை பலி கொடுத்து மீடியா முழுவதும் மோடி மீடியாவா தான் இருக்கு. பூரா அம்பானி, அதானி மாதிரியான கார்பரேட்டு தரகு அதிகார வர்க்கத்துக்கு வேலை செய்யறதா இருக்கு. ஐயாகன் என்ன பண்ணாரு? கோவணத்தை அவுத்து விட்டு Delhi யில அம்மனமா ஓடினாரு. இதுதான் மோடி பண்ண சாதனையை ஒழிய, தேர்தல் வரலாம், தேர்தல் போகலாம், தேர்தல் வந்து பிழைப்புவாதிகளுடைய வேலையா இருக்குமே ஒழிய.
umbrella வலைதள நேயர்களுக்கு வணக்கம். umbrella நேயர்களுக்கு நன்றாகவே தெரியும், தொடர்ச்சியா சமூக அரசியல் சார்ந்த பிரச்சனைகளை, நாட்டின் நடப்புகளை நாம் அந்த துறையில் அனுபவம் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் விளக்கங்களை பெற்று மக்களிடம் அது குறித்த விவரங்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தற்போது Delhi யில் விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி பெரிய அளவில் நடந்து வெற்றி பெற்றதாக செய்தி வந்தது நமக்கு. ஆனா மீண்டும் இந்த போராட்டம் தொடங்கி தீவிரமா நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த போராட்டம் குறித்த செய்திகள் நமக்கு தெரிஞ்சாலும் அதோட முழுமையான வரலாறு, எதுக்கு இந்த போராட்டம் பண்றாங்க, அவங்க கோரிக்கை என்ன, இந்த விவசாயிகள் எப்படி திடீர்னு அங்க திரண்டாங்க, இதுக்கு ஏதாவது பின்னணி இருக்கா, இதை பத்தி பல அரசல் புரசலா செய்தியை கேள்விப்பட்டு இருந்தாலும் நம்ம தரப்புலையும் அது குறித்த விவரங்களை மக்களுக்கு தர வேண்டிய சமூக அக்கறையின் காரணமாக விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ச்சியாக உன்னிப்பாக கவனித்து வரும், அதற்கு ஆதரவு அளித்து வரும் மக்கள் அதிகாரம் அமைப்பை சார்ந்த மாநில துணை செயலாளர் தோழர் மூர்த்தி அவர்கள் நம்முடைய விவசாய போராட்டம் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவரை umbrella நேயர் சார்பாக வரவேற்கிறார். தோழர் வணக்கம். தோழர், Delhi யில் விவசாயிகள் போராட்டம் ஏன் நடக்குது தோழர்?
வணக்கம் தோழர்.
இந்த போராட்டத்துக்கு பின்னணியில யாராச்சும் இருக்காங்களா? அதற்கான காரணம் என்ன?
தோழர், இந்த போராட்டத்தின் அடிப்படையான விஷயங்கள் என்னன்னு சொன்னா நாலு முதன்மை கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. இந்த போராட்டம் இது புதிதல்ல, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நடந்த போராட்டம் தான் இது. ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு மேல நடந்த போராட்டம். இப்போ அவங்க என்ன முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே இவங்க கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில நிறைவேறல அப்படிங்கிற முறையில முதன்மையா வைக்கிறதுல நாலு. ஒண்ணு, குறைந்தபட்ச ஆதார விலை அப்படிங்கிறாங்க. அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைசஸ்ன்னு சொல்லக்கூடிய மகசூலுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுங்க ஒண்ணு. அடுத்தது மின்சார திருத்த சட்டம் மசோதாவை திரும்ப பெறணும்னு சொல்றாங்க. அது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ரெண்டு. அடுத்த கட்டமா லக்கிம்பூர் கேரியில விவசாயிகள் மீது போராடிய விவசாயிகள் மீது ஒரு அமைச்சருடைய மகன், பாரதிய ஜனதா அமைச்சருடைய மகன் லாரியை விட்டு ஏத்துறான், ஒரு வாகனத்தை விட்டு ஏற்றி கொலை செய்யறான். அவனை கைது செய்யணும், அந்த அமைச்சருடைய பதவியை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற மூணாவது கோரிக்கை. அடுத்ததாக கடந்த போராட்டத்துல, ஓராண்டுக்கு மேலாக போராடிய போராட்டத்துல ஜனநாயகமான போராட்டத்துல விவசாயிகள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் எந்த நிபந்தனையும் இல்லாம ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதானமான நாலு கோரிக்கையை வச்சு அவங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஒண்ணு, இந்த போராட்டத்துக்கு பின்புலம் யாரு அப்படின்னு கேட்கறதே அடிப்படையிலே தவறான தொடர். எப்படின்னு சொன்னா, போராட்டத்தின் நோக்கம் என்ன, போராட்டத்தின் சரி என்ன, தவறு என்ன, நியாயம் என்ன அப்படி இருந்தா பாக்கணுமே ஒழிய போராட்டத்துக்கு பின்புலம் யாரு, வெளிப்புலம் யாரு அப்படின்னு பேசுறதே ஏதோ உள்நோக்கம் கொண்ட கேள்வி போலவோ அல்லது இந்த சமூகத்தின் மீது அக்கறை இல்லாத நபர்கள் பேசக்கூடிய கேள்வியின் பாதிப்பாக தான் நம்ம அதை பார்க்கணும் தோழர். இது நூறு சதவீதம் நியாயமான போராட்டம், சோறு திங்கக்கூடிய அனைவருக்குமான போராட்டம் அப்படின்னு நாம இதை பார்க்கணும்.
குறிப்பா இப்ப நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வர சூழல்ல நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்துல இந்த போராட்டம் நடக்கிறதுனால தேர்தலை கணக்கில் வைத்து சில கட்சிகளுடைய துணையால் தான் இந்த போராட்டம் நடக்கிறதா செய்திகளை பேசிக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
தேர்தல், அது தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போற தேர்தல் தோழர். அவங்க கடந்த வருஷமே இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த போராட்டம் தொடங்கப்பட்டதுனாலதான் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டா இல்ல தோழர். நீண்ட காலமாகவே இந்தியா ஒரு மிகப்பெரிய விவசாய நாடு, பெரும்பாலும் கிராமங்களை உள்ளடக்கிய விவசாயத்தை முதுகெலும்பாக வைத்துள்ள ஒரு நாட்டுல கிராம பொருளாதாரம் தான் அடிப்படையானது. அப்படிப்பட்ட உணவு உற்பத்தி விவசாயத்தை சர்வதேசிய சந்தைமயமாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல கார்பரேட் ஒரு சதித்தனமான திட்டத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்துறதுக்கு நீண்ட காலம் செயல்பட்ட ஒரு திட்டத்தை கண்டுணர்ந்து போராடக்கூடிய ஒரு போராட்டமா இது இருக்கே ஒழிய, அதுல இந்தியாவுல பஞ்சாப் விவசாயிகள் உடனடியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை முன் உணர்றாங்க. அந்த வகையில் அந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுத்து போராடுறாங்க. அப்படிதான் இதை பார்க்கணுமே ஒழிய, தேர்தல் இன்னைக்கு வரும், தேர்தல் போகும். தேர்தல் வந்து அரசியல்வாதிகளுக்கானது. ஆனா விவசாயமும் விவசாயம் சார்ந்த உற்பத்தி பொருளும் பசியும் உணவும் நிரந்தரமானது. அதை இப்படி கொச்சைப்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அடுத்த கேள்வி உங்களுடைய பதில் இருந்து தொடங்கிறேன். நான் போன பதில் நீங்க குறிப்பிட்டீங்க பஞ்சாப் விவசாயிகள் முன்னே கண்டு வந்தன, மீண்டும் அங்க அதே கேள்வி தான் வருது. பஞ்சாப் ஹரியானா விவசாயிகள் தான் இதுல ரொம்ப தீவிரம் பங்கேற்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்ல பெரிதான போராட்டம், அதாவது அடையாள போராட்டம் நடந்துட்டு இருக்கு, நம்மளும் கண்ணுற்று இருக்கோம். ஆனா பெரிதான அளவில் போராட்டங்கள் இல்ல Delhi யை நோக்கிய முற்றுகை இப்படி ஏதோ கற்றறிந்த மாநிலமா இருக்க தமிழ்நாடு போன்ற மாநிலம் கூட இது நடக்கலங்கிறப்ப ஏன் இந்த ரெண்டு மாநிலம் மட்டும் ரொம்ப தீவிரமா போராடுறாங்க? அதுக்கு ஏதோ பிரத்யேகமான காரணம் இருக்கா?
அது பஞ்சாப்க்கு ஒரு சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து ஒரு பின்புலம் இருக்கு தோழர். நீங்க பகத்சிங்கை குறிப்பிட்டு சொல்லலாம். பகத்சிங் அனைவராலும் அறியப்பட்ட ஒரு நபர்னு சொல்லலாம். ஆனா பகத்சிங்குடைய அப்பா தாத்தா மாதிரியான நபர்கள்லாம் ஒரு தீவிரமான சுதந்திர போராட்ட தியாகிகள். அந்த வகையில பகத்சிங்கோட மாநிலம் வந்து எப்போதுமே வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துல ஒரு முன்னேறிய மாநிலம் அப்படிங்கிற முறையில தொடர்ந்து போராடக்கூடியவங்க. வெறுமனே கிளர்ச்சி போராட்டம் மட்டுமல்ல, இந்தியாவுடைய பாதுகாப்பு துறையில முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய நபர்கள். ஒரு பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல மூணு குழந்தைகள் இருந்ததுன்னா ஒரு குழந்தை இராணுவத்துக்கு, ஒரு குழந்தை வீட்டுக்கு விவசாயம் செய்வதற்கு, இன்னொரு குழந்தை அரசு ஊழியர் அப்படிங்கிற முறையில அவங்க பிரிச்சு வாழ்றாங்க. ஒரு சமூக அக்கறையோட, நாட்டு பற்றோட, வீட்டு பற்றோட வாழ்ந்துட்டு இருக்காங்க தோழர். அந்த நாட்டுல இராணுவத்துக்கு போன அந்த இராணுவ வீரர் தன்னுடைய பணிக்காலத்தை முடிச்சுட்டு வரும் பொழுது அந்த விவசாயத்துல இறங்குறாரு. அந்த அரசு ஊழியராக இருக்கிறவர் அன்றாடம் விவசாய பணியில ஈடுபடுறாரு. விவசாயத்துக்காகவே தன்னுடைய விளைநிலத்துல ஈடுபடக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு விவசாயத்தை போற்றி பாதுகாக்கக்கூடிய மாநிலமா அது இருக்கு. அதனால விவசாயத்தை தன்னுடைய உயிர் ஆதாரமா உணர்றாங்க. அந்த பிரச்சனையை, கார்பரேட் திட்டத்தை முன்னமே உணர்றாங்க. நேரடியா அவங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறதுனால முன்னாடி சொல்றாங்க. இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லையா, கேரளாவுக்கு இல்லையா, கர்நாடகாவுக்கு இல்லையானா இருக்கு. சதவிகிதத்துல பாதிப்பை உடனடியா தரக்கூடிய மாநிலமா அது இருக்கிறதுனால பா அடி எவன் வாங்கினானோ அந்த வலிக்கு உடனடியா எதிரடியை கொடுப்பாங்கிற முறையில அவங்க ஒருங்கிணைஞ்சு போராடுறாங்க, போராடி காட்டியிருக்காங்க. அந்த போராட்டத்தை உலக தழுவிய போராட்டமா அவங்க கொண்டு போனாங்கிறத நம்ம பார்க்கணும் தோழர்.
அடுத்ததாக தோழர், நீங்க இப்ப சொன்ன பதில் என்ன, பஞ்சாப் குறித்து ரொம்ப அதிகமா பேசுறீங்க. பஞ்சாப் தான் நம்ம பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல பாடங்களை படிச்சிருக்கோம். பஞ்சாப் மாநிலம் தான் இந்தியாவின் கோதுமை கிண்ணம்னு சொல்றாங்க. அப்ப அங்க உற்பத்தி அளவு அதிகமா இருக்கும் பொழுது இந்த வகை போராட்டங்கள் அந்த உற்பத்தியை பாதிக்காதா? மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா?
இல்ல தோழர், அது வந்து நீங்க அந்த பஞ்சாப் போராட்டமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒருங்கிணைக்கப்பட்ட போராட்டமா இருக்கு. ஒரு வாரம் அந்த பஞ்சாப் குடும்பங்கள், கிராமங்கள் உள்ள குடும்பங்கள் வந்து புறப்பட்டு Delhi எல்லைக்கு வந்து போராடிட்டு போற வரை அடுத்த ஒரு பேட்ச் ஏற்கனவே இவங்களுடைய ஆடு மாடு, இவங்களுடைய விவசாய நிலம் இதையெல்லாம் பார்த்துட்டு இவங்க கிராமத்துக்கு செல்லும் போது அவங்க போராட்டத்துக்கு வர்றாங்க. இந்த போராட்டத்தை நாங்க எங்களுடைய மக்கள் அதிகார அமைப்பு நேரடியா Delhi யில போய் பதினைந்து நாள் தங்கியிருந்து அவங்களோட வேலை செஞ்சோம் தோழர். அந்த அனுபவத்துல பாக்குறோம். இது வெறுமனே விவசாயிகள் மட்டுமல்ல, ஒரு விவசாய பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் உயிர் ஆதாரம்ங்கிறத உணர்ந்த அங்க இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள், மாணவர்கள், மருத்துவர்கள், தன்னார்வலர்கள் என அனைத்து தரப்பினர் அங்க இருக்காங்க. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விவசாய சங்கம் மட்டும் கிடையாதுங்க, இடதுசாரி சங்கங்கள் மட்டும் கிடையாது, வலதுசாரி சங்கங்கள் கூட அதுல இருக்காங்க விவசாயிகளா இருக்கிறதுனால. குறிப்பா பிஎம்எஸ், ஹெச்எம்எஸ் மாதிரியான விவசாய சங்கங்கள் கூட அங்க வந்து போராடி இருக்காங்கன்னு சொன்னா அது எப்படி தேர்தலை உள்ளடக்கி இருக்கு, அது எப்படி பஞ்சாப் மட்டும் முன்னேறிக்குன்னு பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமா இதே அளவுல பிரச்சனை நாளைக்கு தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகாவிலேயோ தாக்குதலை உணர முடியும்னு சொன்னா இதை விட வீரியமான போராட்டங்கள்லாம் தமிழ்நாட்டுல நடக்கும். அதான் வந்து நீங்க மகாராஷ்டிராவில விரட்டி அடிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்டு, கேரளாவில் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஸ்டெர்லைட்டை அறியாமையில தமிழ்நாடு அனுமதிச்சு கடைசியா பதிமூணு பேரை பலி கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் திறக்க முடியாம வச்சிருக்கு. அப்ப வந்து மகாராஷ்டிரா அதுல பின்தங்கினதுன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஒரு பிரச்சனை மக்களை எந்த அளவுக்கு தாக்குதோ அதுக்கு எதிர்வினையா அவங்க செயல்படுவாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில விவசாய போராட்டத்துக்கு அனைத்து மாநிலங்களும் காத்திருக்கு. ஒரு மிகப்பெரிய இந்தியாவில் விவசாய போராட்டங்கள் கூட போய் விவசாயிகளே தொழிலாளிக்கு வழிகாட்டுவானோ அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப தெரியுது தோழர்.
இப்ப ஜனநாயக நாட்டுல ஊடகங்கிறது ஜனநாயகத்தின் நான்காவது தூணா நம்ம பாக்குறோம். இப்ப முதன்மை ஊடகங்களா இருக்கக்கூடிய பெரிய பத்திரிகைகள் இல்ல பெரிய டிவி சேனல் எதுவுமே இந்த போராட்டத்தை பெருசா காட்டலையே, அதுக்கான பின்னணியா என்ன இருக்குன்னு கருதுறீங்க?
இது ஊரறிஞ்ச விஷயம் தானே. கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த ஊடகமும் கார்பரேட்டால சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. மீடியா முழுவதும் மோடி மீடியாவாக தான் இருக்கு. பூரா அம்பானி, அதானி மாதிரியான கார்பரேட்டு தரகு அதிகார வர்க்கத்துக்கு வேலை செய்யறதா இருக்கு. அதனாலதான் நீங்க பார்த்தா இந்த லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காக, ஊழத்தை ஒழிக்கிறதுக்கு, ஊழலை ஒழிக்கிறதுக்காகன்னு சொன்ன அந்த அண்ணா ஹசாரே கொண்டு வந்த லோக்பால் சட்டத்தை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல வந்து எல்லா மீடியாவும் ஒளிபரப்புச்சு, நீங்க பார்த்துருக்கலாம். இப்ப சமீபத்துல ராமர் கோயில் திறப்ப வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு எல்லா மீடியாவும் எல்லாம் ரிலே பண்ணானுங்க. இப்ப இந்த மாதிரி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய, குறிப்பா நீங்க அந்த விவசாய போராட்டத்தை கனடாவுடைய அதிபர் ட்ரூடோ கூட இந்த விஷயத்தை வந்து ஆதரவு தெரிவிச்சு பேசணும் பொழுது அதை கண்டிச்ச பாரதிய ஜனதா, மோடி உள்ளிட்ட நபர்கள் இன்னைக்கு வரைக்கும் இதை யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மடை மாத்துறானுங்க. எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொல்லி கார்பரேட்டும் கார்பரேட் காவி பாசிசமும் முடிவு பண்ணுது. அதுக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யறாங்க. ஒரு வேலை இதை மீறி சொல்லி பல சொல்லக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் இருக்கு. குறிப்பா நீங்க சொன்னீங்கன்னா நியூஸ் கிளிக் மாதிரியான ஊடகங்கள் வந்து இதை பத்தி சில விஷயங்களை பேசுதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பிரபீர் புர்கஸ்தான் சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர் வீட்டுல இடி ரைடு விட்டாங்க. இதெல்லாம் விட்டுருங்க தோழர். நம்ம சேலம் ஆத்தூர் பக்கத்துல ரெண்டு விவசாயி வந்து ஒரு ஆறரை ஏக்கர் நிலத்தை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஆறரை ஏக்கர் நிலத்தோட கணக்கு வழக்குகளை ஒப்படைன்னு சொல்லி ஈடு ரைடு விட்டதெல்லாம் நீங்க பாப்பீங்க. அப்ப தமிழ்நாட்டுல விவசாய பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது தோழர். ஒரு சில ஊடகங்கள் தான் அந்த விஷயத்தை பேசி அந்த ஈடி ரைடையை வித்ட்ரா பண்ண சொல்லிலாம் வந்து கொண்டு போனுச்சு. ஆனா அதை வந்து ஏன் கார்பரேட் பின்னாடி இருக்காதா, ஆஹ் மாஃபியாக்கள் பின்னாடி இருக்க மாட்டாங்கன்னு சொன்ன பல ஊடக தலகர்த்தாலும் இங்க இருக்கிறாங்க. அவங்களாம் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல தோழர்.
நடக்கிற விவசாயிகள் போராட்டம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிரொலிக்குமா? இதனால யாருக்கு பாதிப்பு ஏற்படும் நீங்க கருதுறீங்க?
தேர்தலுக்கும் இந்த போராட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை தோழர். ஒருவேளை போன தேர்தலில் இவங்க கொடுத்த வாக்குறுதியை தீர்மானம் பண்ணாங்களா, இவங்க வாக்குறுதி நிறைவு செஞ்சாங்களான்னா இல்ல. மோடி என்ன சொல்லிட்டு வந்தாரு தொடக்க காலத்துல பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி விவசாயிகளுக்கு குறிப்பா அவர் சொன்ன கோரிக்கை என்னன்னு சொன்னா, தேர்தல் வாக்குறுதி என்னன்னு சொன்னா, விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொன்னாரு. இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு ஒரு பிரிவினருக்கு அவர் வந்து நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தார், தேர்தல் வாக்குறுதிகள். அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா விவசாயிகள் ஓட்டாண்டியானதான் மிச்சம். ஆனா இவரு பத்து லட்சம் ஓட்டு போட்டுட்டு ஊர் சுத்துறாரு. ஐயாகன் என்ன பண்ணாரு, கோவணத்தை அவுத்து விட்டு Delhi யில அம்மனமா ஓடினாரு. இதுதான் மோடி பண்ண சாதனையை ஒழிய விவசாயிகள் பிரச்சனை தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. மோடி மட்டும் இல்ல, யாரு வந்தாலும் அதை தீர்மானிக்காத பட்சத்துல, அதை உறுதிப்படுத்தாத பட்சத்துல, அந்த பிரச்சனையை தீர்க்காத பட்சத்துல தொடர்ந்து இந்த போராட்டங்கள் நீண்டுகிட்டு தான் இருக்கும். இந்த தேர்தல் இந்த போராட்டத்திற்கு அடித்தளமா அமையுமா அப்படின்னா அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த போராட்டம் நிரந்தரமா இருக்கு. இந்த போராட்டம் வந்து தீரும் வரை இந்த பிரச்சனை நீளும். அதனால தேர்தல் வரலாம், தேர்தல் போகலாம். தேர்தல் வந்து பிழைப்புவாதிகளுடைய வேலையா இருக்குமே ஒழிய ஏதோ ஒரு சில வினையாற்றலாம். மற்றபடி இந்த தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கிரியேட்டிவிட்டி போராட்டமா இதை நம்ம பார்க்க கூடாது.
Delhi யில இப்ப நடந்துட்டு இருக்க போராட்டம் பத்தி சமூக ஊடகங்கள்ல தான் சில புகைப்படங்கள்லாம் பாக்குறோம், புகைப்படங்கள் சில காட்சிகள் ஓடுது. அதை பாக்குற வரைக்கும் விவசாயிகள் மேல கடுமையான தாக்குதல் அரசு நடத்திருக்க மாதிரி காட்சிகள்லாம் வருது. அது உண்மையா? ஏன் இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன அரசுக்கு?
ஆமா தோழர், அவங்க ருசி கண்ட போன மாதிரி போன முறை நடந்த இந்த விவசாய அந்த போராட்டத்துல ஏறத்தாழ அறுநூறு பேருக்கு மேல வந்து கொன்னு குவிச்சாங்க விவசாயிகள் எல்லாமே. அந்த அறுநூறு பேருக்கு மேல உள்ளவங்க விவசாயிகள் தோழர். சரி, அதுலயாவது ஒரு படிப்பினை எடுக்குவாங்கன்னு பார்த்தா இல்ல. இந்த முறை என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த ஒடுக்குமுறையை வந்து வேற ஒரு வடிவத்துக்கு கொண்டு போயிருக்காங்க, நவீனப்படுத்திருக்காங்க. எப்படின்னா ஒரு உள்நாட்டு மக்கள் மீதே இராணுவத்தையும் குண்டாந்தடி படைகளையும் அனுப்பி ஒரு சிவில் வார் போல அவங்க நடத்துறாங்க. அது பல்வேறுபட்ட வகையில நடக்குது. குறிப்பா சொன்னோம்னு சொன்னா ட்ரோன் அப்படிங்கிற அந்த பறந்து செல்லக்கூடிய சில கருவிகளை பயன்படுத்தி அதன் மூலமா கண்ணீர் புகை குண்டுகளை வந்து வீசுறாங்க. அது ஏற்கனவே வெறும் புகையும் கண்ணீரையும் தான் வரவழைக்கும். இப்ப இந்த முறை கீழே விழுந்து வெடிச்சு செதறுது. அப்ப அச்சுறுத்தலை ஏற்படுத்துறாங்க, அந்த இடத்துல பாதிப்பை ஏற்படுத்துறாங்க. அதை என்னன்னா பஞ்சாப் விவசாயிகள் ரொம்ப லாவகமா அவங்க வந்து ஒரு பட்டம் விடும் விழா நடத்திருக்காங்க. அதுல அந்த பட்டத்துல ஒரு சில அந்த குண்டுகள் வந்து கிராக் ஆகி சிதறடிக்கப்பட்டிருக்கு. அந்த முறையில இவங்க எதிர்த்து கொள்றாங்க அந்த பிரச்சனையை. இருந்தாலும் இராணுவத்தை வச்சு அட்டாக் பண்றது, சொந்த நாட்டு மக்களையே வந்து எதிரி மாதிரி வந்து அட்டாக் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் எந்த நாட்டிலுமே காணாத வரலாறு. இன்னும் சொல்லப்போனா அந்த விவசாயிகள் விவசாயிகள்னா எதுவுமே செய்யாதவன் கடைசியா விவசாயம் தான் செய்ய பொழைக்கணும் அப்படிங்கிற முறையில வெறுங்கையோட போன விவசாயிகளை ஒரு கொலையாளிகள் போல வந்து கொலை செய்யறது அப்படிங்கிற முறையில இதை ஏத்துக்கவே முடியாது. அது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து அவங்க பல்வேறுபட்ட ஆயுதங்களை கொண்டு ஒடுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒடுக்குமுறை இன்னும் அதிகரிக்கும். போன முறை கண்ணீர் புகை குண்டுகள் வீச மட்டும் கிடையாதுங்க, வஜ்ர வாகனத்தை வச்சு தண்ணீர் அடிக்கிறது, இன்னும் பல போராட்டங்கள் நடத்தினாங்க. அதுல ஒரு இளைஞர் கூட நீங்க பார்த்திருக்கலாம், அந்த தண்ணீர் பீச்சு அடிக்கிற பொழுது அவர் அந்த வாகனங்கள்ல ஏறி குதிச்சு நேரடியா போய் அந்த தண்ணீர் நிறுத்தினதெல்லாம் பார்த்துருக்கலாம் கூட. இப்ப இந்த மாதிரி போராட்டங்களுக்கு வந்து ஒரு ஜனநாயக உரிமையை மறுத்துட்டு அவங்கள வந்து ஒரு கலவரக்காரர் மாதிரி சித்தரிக்கிறதுக்கு தான் அவங்க பண்றாங்க. உண்மையிலேயே அவங்க ஒரு கோரிக்கைக்காக போயிருக்காங்க. போன முறை போராடி போராட்டத்தின் ஊடாக அவங்கள பணிய வைக்கப்பட்டு வேற வழியே இல்லைன்னு மண்டியிட்ட மோடி இந்த முறை அவங்க வேற ஒரு வகையில வஞ்சிக்கிறாரு. இந்த போராட்டம் இப்ப ஓயாது, அது நீடிக்கும். நாம நீடிக்க வைப்பதற்கான அனைத்து உதவிகளையும் செய்யணும் தோழர்.
இறுதியாக இந்த போராட்டத்துல, விவசாயிகள் போராட்டத்துல தாங்கள் சார்ந்திருக்க அமைப்பை சார்ந்த தொழிற்சங்கமும் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க நாங்க செய்திகள்ல பார்த்தோம். அந்த வகையில நீங்க மக்களுக்கு என்ன செய்தியை கொடுக்க விரும்புறீங்க?
ஆஹ் நாங்க இந்த போராட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே விவசாயியை வாழ விடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டுல முன்னமே நாங்க வந்து இந்த பஞ்சாப் போராட்டத்துக்கு முன்னாடியே தஞ்சையில தமிழகத்தோட நெற்களஞ்சியமா இருக்கக்கூடிய காவிரி டெல்டா பகுதியில மிகப்பெரிய ஒரு மாநாடு நாங்க நடத்தினோம். அதுல இதே இந்த பஞ்சாப் விவசாய போராட்டத்துல கலந்து கொள்ளக்கூடிய பல்வேறுபட்ட முக்கிய முன்னணி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு வந்து பேச வச்சோம் தோழர். அப்பவே இந்த பிரச்சனையை நாங்க வந்து உணர்த்தினோம். அது கார்பரேட் மயமாகுது, விவசாய நிலங்கள் பறிபோக போகுது, நிலங்களை ஏக்கர் கணக்கெல்லாம் வந்து வளைக்க போறான். இங்க பல்வேறுபட்ட கூழ் குடோன், அதாவது உணவு பதனீட்டு கிடங்குகளை உருவாக்கி பல ஆண்டுகளுக்கு டிமாண்டை ஏற்படுத்தி உணவு தானியங்களை பதுக்கி வச்சு மக்களை வறுமையில வாட்டி கணக்கு வழக்கில்லாத விலை நிர்ணயம் பண்ணி கார்பரேட் நிறுவனங்கள் விற்க போறா, அதுல மக்கள் வந்து பஞ்சத்துக்கு ஆளாக போறாங்க, வாங்கி திங்க முடியாதவங்க சாக போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க உணர்த்தினோம். அந்த வகையில எங்களுடைய போராட்டத்தை அங்கீகரிச்சு வட இந்திய தொழிற்சங்கங்கள் வந்து உணர்ந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த போராட்டத்துல ஒரு உறுப்பு அமைப்பாவே மக்கள் அதிகாரத்தை அங்கீகரிச்சாங்க. அதுக்காக delhichaloன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுல எங்களுடைய ஒரு தோழமை கலை அமைப்பான தோழர் கோவன் பாடிய பாடல் வந்து உலக புகழ்பெற்ற பாடலாக கூட மாறினுச்சு. Delhi போராட்டத்துல தொடர்ந்து மேடையில எங்களை அந்த பாட்டு பாட சொன்னாங்க. அந்த விவசாய போராட்டத்தை நாங்க முன்னின்று தான் நடத்திட்டு இருக்கோம். இப்பவும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறுபட்ட போராட்டங்களோட இந்த போராட்டத்தை முன்னெடுத்து தான் சென்று கொண்டிருக்கிறோம் தோழர்.
இதுவரை நிகழ்ச்சியை பங்கெடுத்து Delhi யில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விவசாய போராட்டத்தை பற்றி, அதன் வரலாறு, அது ஏன் தொடங்கப்பட்டது, அதோட பிரதிபலிப்பு என்னவா இருக்குன்ட்டு மிக விலாவாரியாக umbrella நேயர்களுக்கு விளக்கம் அளித்துள்ள தோழர் மூர்த்தி அவர்களுக்கு umbrella வலைத்தளம் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.